அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பௌர்ணமி வந்து மாதத்தில் 2 நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். எதிர்க்க வந்து நம்ம பில்டிங் கட்டிக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். அதனால் உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து வெள்ளை உடையோடு தான் இங்கே வரணும். இங்கே வந்துட்டு பெண்களுக்கு வந்து உடை இல்லை, கலர் ட்ரெஸ்ஸில் வரோன்னு சொன்னால் உபதேசம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆகவே வந்து வர்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க, வெள்ளை துணியோடு வந்துருங்க. ஒரே நாள் கொடுக்குறோன்றதுனால காலையில் 6, 5:30, 6 மணிக்கே வந்து எல்லாரும் வந்துடலாம். அப்படி இங்கே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உபதேசம் வாங்கிக்கிட்டு உடனே புறப்பட்டுடலாம். அதனால் இங்கே யாரும் வந்து பெண்கள் ஆண்கள் யாருமே இரவில் தங்கறதுக்கு அனுமதி கிடையாது. குறிப்பாக பெண்கள் காலையில் வந்தால் உபதேசம் வாங்கினா முடிஞ்ச உடனே கிளம்பிடணும். அதனால் இங்கே யாரையும் தங்க வைக்கிற மாதிரி எந்த வசதியும் இங்கே ஏற்படுத்தப்பட மாட்டாது. ஆகவே வந்து வர்றவங்க காலையில் எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் வாங்க. உபதேசம் வாங்கணுன்றவங்க பெரும்பாலும் ஒரு 8 மணிக்குள்ளே இங்கே வந்துடுற மாதிரி முடிவு பண்ணிட்டு வந்துடணும். அதே மாதிரி உபதேசம் வாங்கின உடனே டிஃபன் சாப்பிட்டு இல்லை மதியம் சாப்பாடு சாப்பிட்டு கூட நீங்கள் புரட்டணும், இங்கே தங்கக்கூடாது. இந்த விஷயத்தை முழுமையாக மனசில் வச்சுக்கிட்டு வாங்க. அதனால் இங்கே வந்துட்டு அப்புறம் நான் ரொம்ப தூரம் போனால் எனக்கு டிக்கெட் இல்லைன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. ஏன்னா நாங்களே இங்கே யாரும் இருக்க மாட்டோம். உபதேசம் ஒரு நாள்ன்றதுனால உபதேசம் முடித்த உடனே லாக் பண்ணிவிட்டு கிளம்பிடுவோம். எவ்ரி பௌர்ணமி மட்டும்தான் ஆசிரமம் திறந்துருக்கும். அதனால் யாரும் இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. இருக்கிறவங்க வந்தாங்கன்னா உபதேசம் வாங்கினா புறப்பட்டுறணும். காலையில் வந்தால் சாயங்காலம் போயிடணும். இதுதான் சட்டத்திட்டங்களில் நம்ம ஆசிரமத்தில் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துடுங்க. எவ்வளோ வேகமாக வீட்டுக்கு போக முடியுமோ போயிடலாம். ஆத்மா வணக்கம். நன்றி.
கடவுள் என்ன என்ன, கடவுள் ஏன் நான் மனிதனுக்குள்ளே இருக்கிறான்னு சொல்கிறேன் அப்படின்றத வால்மீகி ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இருள் வழியாய் நின்ற சிவபாதம் போற்றி எழுத்துதனின் விவரத்தை விரித்து சொல்வேன். அருவுருவாய் நின்றதுவே எழுத்ததாகும். ஆதி அந்த மண்ட பிண்டம் அதுவே ஆகும். திருவுருவாய் ரவிமதியாய் நின்ற ரூபம் சிவசக்தி திருமாலின் ரூபமாகும். வருமொருவே சிவசக்தி வடிவமாகும். வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையணும். உலகத்துக்கு உலகம் வாழணும், உலகம் விழிக்கணும், உலகம் உறங்கணும் அப்படின்னா சூரியன் சந்திரன் ஓணும். அது உலகத்துக்கு சிவமும் சக்தியுமாக இருந்து, சந்திரன் சக்தியாக இருக்குது, சூரியன் சிவமாக இருக்குது, இருந்து இந்த உலகத்தை இயக்குது. அதே மாதிரி மனுஷனுக்குள்ள இடைகளை பிங்கலைன்ற ரெண்டு மூச்சு இருக்குது. அந்த மூச்சு ஒன்று சூரியனாகவும் ஒன்று சந்திரனாகவும் ஒன்று சக்தியாகவும் ஒன்று சிவமாகவும் இருந்து நம்மளை இயக்குது. இந்த மூச்சின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் உயிரினம்னு ஒன்று உலகத்தில் இருக்காது. இந்த மனசை வந்து நம்ம அந்த மூச்சு மேலேயே வைக்கணும். அதனால தான் சொல்கிறாரு, வந்ததிலும் போனதிலும் மனத்தை வை. வந்துக்கணுங்கிறது மூச்சு, போய்க்கணுங்கிறது. ஆனால் மனசை மட்டும் அது மேலே வைக்கல, நம்ம உடல் மேலேயும் உலகத்து மேலேயும் வைக்கிறோம். உடல் மேலேயும் உலகத்து மேலேயும் வைக்கும்போது நமக்கு துன்பங்கள் தான் ஏற்படுது. ஆனால் நம்ம மூச்சு மேலே நம்ம மனசை வச்சு வாழ ஆரம்பிச்சோம்னா நமக்கு துன்பங்கள்லேருந்து வெளியே வந்துடலாம். அதனால் வந்தது மேலேயும் போனது மேலேயும் உன் மனசை வச்சுக்கோ அப்படின்னாரு. வந்ததும் போனதும் வாசியாகும். இந்த மூச்சு இருக்குதே அது பாட்டு ஊதிங்குது. இந்த மூச்சை யாராவது நம்மளா எதனா பண்ணுறோமா? நம்மளா எதுவும் பண்ணுறதில்ல, அதுவே இயங்குது, அதுவே இயக்குது நம்ம. இது தானாகவே நடந்துன்னுக்குது, இது யாரும் நம்ம செய்யறதே கிடையாது. அப்போது வந்ததும் போனதும் வாசியாகும். வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும். ரவின்னா சூரியன், மதினா சந்திரன். அப்போ வானத்தில் வர சந்திரனும் சூரியனும் உலகத்துக்கு வாசி. உனக்கு ஓடுற மூச்சு உனக்கு வாசி. அப்போ அது உலகத்தை இயக்குது, இது மனுஷனை இயக்குது, உயிரினத்தை இயக்குது. இது ரெண்டும் இல்லைன்னா அங்கே உலகமும் இல்லை, உயிரினமும் இல்லை. இதையெல்லாம் நமக்கு புரிஞ்சாதான் உண்மையான ஞானம் புரியும். இல்லைன்னா போலி வேஷம்தான் போட்டுக்கணும் தெரியணும். சொல்கிறார், வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும், சிந்தை தெளிந்திருப்பவனே சித்தன். இதுதான் உண்மை, இதுதான் உலகம், இதுதான் வாழ்வு அப்படின்னு எவன் ஒருத்தன் தெளிவாகிறனோ சித்தன்னா வேறு யாரும் ஆகாயத்திலேருந்து குச்சவன் இல்லைடா. இந்த தெளிவோடு வாழறவன் சித்தன்.
இதுதான் உண்மை. அங்கே வானத்தில் சந்திரனும் சூரியனெல்லாம் உலகம்னு ஒன்றும் இல்லை. இங்கே மனுஷன் உடம்புல மூக்கில் மூச்சு இல்லைன்னா உயிரினமும் இல்லை. இது எவன் ஒருத்தன் தெரிஞ்சானோ, இது எப்படி நடக்குதுன்னா சிவசக்தி வடிவத்தில் நடந்துன்னுக்குது. அது இல்லைன்னு சொன்னால் உலகத்தில் உயிரினம்னு ஒன்று கிடையாது. இதை எவன் ஒருத்தன் உணர்ந்தானோ அவன் தான்டா சித்தன். சித்தன்னா அறிவாளி அப்படின்னு அர்த்தம். சித்தன் ஜெகமெல்லாம் சிவமென்று அறிந்தவனே சித்தன். உலகமே ஒரு சிவமயமானது. சிவத்தை தவிர மற்றதுக்கெல்லாம் கடவுளெல்லாம் ஒரு கற்பனை தான். மற்ற கடவுளெல்லாம் ஒரு கற்பனை. அந்த சிவத்துக்கு பேருன்னா இயற்கை என்னுவாங்க, ஈசன் என்னுவாங்க, சிவம் என்னுவாங்க, இப்படி பல ஆயிரம் பேர்கள் அதுக்கு. ஆனால் அதிலிருந்து தான் எல்லாமே இயங்குது. அதுதான் கடவுள். அதுதான் மீதெல்லாம் கற்பனை தான். கற்பனையில் கடவுள் வழிபாடு நடத்தின்னுக்கிறான், மத வழிபாடு நடத்தின்னுக்கிறான். ஆனால் உண்மை வந்து சிவம் மட்டும்தான் உலகத்தில் ஒரு பொருள் தான். அதனால் சொல்கிறாரு, சிந்தை தெளிந்திருப்பவனே சித்தன், ஜெகமெல்லாம் சிவம் என்று அறிந்தவனே சித்தன், நந்தி என்ற வாகனமே தூளதேகம். இந்த உடம்பு இருக்குதே மாடு, மாடுனுடைய வடிவம் தான். இப்போ சிவன் கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, சிவபெருமான நந்தி மாட்டு மேலே தான் தூக்கின்னு வருவாங்க. அது வந்து அடையாளம். சிவத்தை இந்த மாடு தூக்கின்னு தெரியுது. அப்போது இந்த சிவம் என்ற உயிரை இந்த உடல் என்ற மாடு தூக்கின்னு நம்ம சுற்றின்னு இருக்குது. இந்த சிவம் என்ற உயிர் எப்போ நம்ம உடலை விட்டு போதோ இந்த நந்தின்ற மாடு படுக்கைக்கு போகுது. இதையெல்லாம் நமக்கு புரியணும். இது புரியாமல் ஞானம் புரியவே புரியாது. சும்மானா ஏதோ வரத்தாலேயோ போகிறதாலேயோ ஒன்றுமே. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன். மாடு வைக்கா துண்ணும், ஒரு பட்டி நிறைய வைக்க போட்டின்னா நின்றுக்குனே துண்ணுடும். அப்புறம் படுத்துக்குன்னு அதை அசை போடும் துண்ணுது, அப்போ தான் அது ஜீரணமாகும். அது மாதிரி இங்கே பேசுனதை வந்து வீட்டுக்கு போய் நீங்கள் சிந்திச்சிங்கன்னா தான் உங்களுக்கு உண்மை தெரியும். சிந்திக்கலனா உண்மை தெரியவே தெரியாது. ஏதோ வந்தீங்க, எதையோ கேட்டீங்க, ஏதோ பேசணும், ஏதோ போனீங்க, அதோடு முடிஞ்சிடும். அதனால் உங்களுக்கு அது பயன் தராது. அதனால் வீட்டுக்கு போய் சிந்திங்க. அப்போ சொல்கிறார், நந்தி என்ற வாகனமே தூளதேகம், நான்முகனே கண் மூக்கு செவி நாக்கு, தந்தி என்ற சிவசக்தி திருமாலும் திருமூச்சாகும், தந்தையும் தாயும் ரவிமதி என்று அறிந்து கொள்ளு. உனக்கு சொந்த அப்பா அம்மா, இப்போ உலகத்தில் நம்ம அப்பா அம்மா தான் பெற்றாங்க. ஆனால் நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை. நம்மளை பெற்ற அப்பா அம்மாவில் நம்மளை காப்பாற்ற முடியுமா? முடியல. அப்போ எங்கேயோ ஒரு டாக்டர்கிட்ட கூட்டுன்னு போகிறாங்க. சரி, டாக்டராவது காப்பாற்றுவாரா அப்படின்னா அவர் உடலுக்கு தான் வைத்தியம் செய்ய முடியும், உயிருக்கு வைத்தியம் செய்யறதுக்கு இங்கே யாரும் டாக்டர் கிடையாது.
அதனால் அந்த உயிர் உள்ளே நிற்கணும்னா அவர் செய்த வைத்தியம் செல்லும். அந்த உயிர் போனோன்னு முடிவு பட்டுச்சுன்னா அவர் செய்த வைத்தியமும் செல்லாது, அப்போ உயிர் போயிடும். அப்போது நம்மளை பெற்ற தாயாலையும் காப்பாற்ற முடியல, தகப்பனாலையும் காப்பாற்ற முடியல, டாக்டராலையும் காப்பாற்ற முடியாத இந்த உயிர் என்னவா இருக்குது நம்ம உடலில்? சிவமும் சக்தியுமா இருந்து இயங்குது. அது ரெண்டும் பிரிஞ்சுதுன்னு சொன்னால் இங்கே உடல் போச்சு, உயிர் போச்சு, ஏக்கம் போச்சு, எல்லாம் போச்சு, சொந்த பந்தங்கள் போச்சு, உறவுகள் போச்சு, சொத்து சுகங்கள் போச்சு, எல்லாமே இழந்து தனித்தே நிற்க போகிறோம். தனித்தே வரும்போது வந்தோம், போகும்போதும் தனித்தே போக போகிறோம். அதனால் வாழுங்காலத்தில், இடையில் வாழற காலத்தில் மரணம் ஜனனம் ஆகிப்போச்சு, மரணம் வரப்போது. இந்த ரெண்டுக்கும் இடையில் இறைவன்ற மூச்சை பிடிங்கும். அந்த மூச்சை தான் உங்களுக்கு இவ்வளோ சொல்லி கொடுத்துன்னுங்கிற, மீதி எல்லாம் கற்பனையாக மாறிடும். இதில் வந்து கற்பனைக்கே இங்கே இடம் கிடையாது. சொல்கிறார், அறிந்து கொள்ளு பூரகமே சரியை மார்க்கம், அடங்குகின்ற கும்பகமே கிரியை மார்க்கம், பிரிந்து வரும் ரோசகமே யோக மார்க்கம், பிசங்காமல் நின்றதுவே ஞான மார்க்கம். ஞான மார்க்கத்தில் மாறுபடவே கூடாது. நான் எல்லாருக்குமே சொல்கிறோம், இங்கே வந்து உபதேசம் வாங்காதீங்க. இது ஒன்றும் அரசியல் கட்சி கிடையாது, இது ஒன்றும் நமக்கு வியாபாரம் கிடையாது. முடியும், என்னால் முடியும், நான் அடைவேன் அப்படின்ற வைராக்கியம் உள்ள மட்டும் வாங்கும். ஏதோ அவர் போனார் இவர் போனாருன்னு வந்து உபதேசம் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு என்னால் முடியலங்க, எனக்கு கால் நோவுதுங்க, கை நோவுதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து உபதேசம் வாங்காதீங்க. ஏன்னா வண்டி காசு தண்டம், இங்கே உபதேச காசு தண்டம், எல்லாமே தண்டமாக போவோம், ஒரு நாள் பொழப்பும் போவோம். அதனால் அந்த மாதிரி ஆளுங்க தயவு செய்து வராதிங்க. என்னால் முடியும், நான் அடையும், மற்ற நாள் முடியும் போது என்னால் ஏன் முடியாதுன்னு வைராக்கியம் இருக்கிற மட்டும் இந்த உபதேசங்கள் வாங்கும். இதுதான் உண்மைன்னு இருந்தால் அதில் அவன் பயணம் பண்ணனா அவன் தாண்டா ஞானி, அவன் தான் ஆன்மீகவாதி அப்படின்னு. ஆன்மீகம் ஆன்மீகம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேசுகிறான், ரெண்டு பட்டையை போட்டுக்கிறான். யாருப்பா? நான் ஆன்மீகவாதிங்க. பட்டை போட்டால் ஆன்மீகமா? கொட்டை கட்டிக்கினா ஆன்மீகமா? காவி கட்டிக்கினா ஆன்மீகமா? இதுக்கு நீ போட்ட வேஷத்துக்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. உன் மனசுக்கும் கடவுளுக்கு தான் சம்பந்தம். அதை சுத்தம் பண்ணல. மேலே போடுற வேஷத்தால் மண்ணுக்கு போகிற விஷயம் அது. அதனால தான் இந்து மதத்தில் ரொம்ப அற்புதமான விஷயங்களை செய்து வச்சான், சொல்லி வச்சான். ஒருத்தன் என்ன பண்ணா, ரெண்டு நாமம் போட்டான், நடுவில் ஒரு சகப்பை போட்டான். என்னடா நல்லா அழகாகிற முகத்தை அசிங்கமாக்கின அப்படின்னு சொல்லுவான். ஆனால் உண்மையை செய்து காட்டிக்கினுக்கிறான் உலகத்துக்கு அவன் அர்த்தம். இடைகளை பிங்களை சுழுமுனை அக்னி நாடி 3 நாடி ஓடிங்கிறா, இது 3 முடிஞ்சதுன்னா உங்க கதை முடிஞ்சதுடா அப்படின்னு உலகத்தை காட்டுறதுக்காக அந்த 3 நாமத்தை போட்டான். பட்டையை போட்டான். நீ என்னைக்கா இருந்தாலும் மண்ணா போக போகிறவன்டா, இந்த உலகம் மண்ணா போக போகுது அப்படின்னு பட்டையை போட்டான். மற்ற மதத்தில் அதெல்லாம் கிடையாது.
என்ன அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தத்ரூபமாக செய்து வச்சுக்கிற மதம் இந்து மதம். இந்து மதம் மாதிரி ஒரு புனிதமான மதம் உலகத்தில் வேறு எந்த மதமும் சொல்ல முடியாது. இதில் சில தவறுகள் நடக்குது. என்ன சில கல்லாளிகள் இருக்கிறான். அது எல்லா மதத்துலேயும் உண்டு, எல்லா இதுலேயும் உண்டு. எந்த மதமும் உலகத்தில் எல்லா மதமும் யோகியமான மதம் ஒன்றும் கிடையாது. எல்லா மதமும் அயோக்கியமான மதமும் கிடையாது. எல்லா மதத்துலேயும் ஒரு புனித தன்மை இருக்குது. எல்லா மதத்துலேயும் புனிதவானங்களும் இருந்தாங்க. எல்லா மதத்துலேயும் அயோக்கியனும் இருக்கிறான். ஆனால் அவன் யாராவது எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், நம்ம போகிற பாதை என்ன பாதை, எதை நோக்கி பயணம் பண்ணுறோம் அப்படின்றத மட்டும் மனசில் சுமந்துக்குன்னு பயணம் பண்ணுங்க. அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா சதறி போயிருக்கோம். இப்படிலாம் சதுரக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிராக அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு 1500 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றதுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.